அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாஸையும் பாஸோட பொண்டாட்டியும் ரெண்டு பேர்த்தையுமே அடித்து காலி பண்ணிட்டோமே, பரவாயில்ல, நமக்கு திருடன் தான் முக்கியம். என்ன அடி அடிச்சிட்டான்யா! பீரோ கட்டியே நிற்போம், எப்படியும் உள்ளே வருவான். வந்தது மண்டையனாக தான் இருக்கணும். ஒரே அடி அவனை சாச்சிட்றேன். நம்ம நினச்ச மாதிரியே மண்டையன் பீரோ கட்டியே தான் இருக்கான். போற்ற வேண்டியது தான். ஆ, என்னது நம்ம தலையிலேயே அடிச்சிட்டாங்க? என்னது சத்தம் ஒரு மாதிரி இருக்கு? ஆஹா, நம்ம அசிஸ்டண்ட் மண்டையிலேயே போட்டோமே ஐயா. அப்போது நம்ம மண்டையில் போட்டது நம்ம அசிஸ்டண்ட்டு தானா? என்ற மண்டையில் எவன்டா அடிச்சது? உருட்டு கட்டி விட வந்து வர்றேன்டா. அசிஸ்டண்ட் இங்கேயே கிடக்கட்டும், நம்ம வெளியே போய் மண்டையனை தேடுவோம். ஆ, நம்மளை அடித்த அந்த உருவம் வருது, ஓடக்கூடாது. அம்மா, மறுபடியும் அடிச்சிட்டாங்களே ஐயா. என்னது சத்தம்? என்ற புருஷனோடது மாதிரி இருக்கேன். புருஷன் தலையிலே அடிச்சு போட்டனே, அப்போ என்ன அடித்தது இவர் தானாக்கும். டார்லிங் டார்லிங், எந்திரிங்கோ, தெரியாமல் உங்களை அடிச்சு போட்டேன், மன்னிச்சிருங்க என்ன. என்ன அடியா, நடு மண்டையில் ரெண்டு வாட்டி. ஆஹா, உயிரோட தான் இருக்கனா? ஆமாம் ஆமாம், பேசுகிறோம்ல, உயிரோட தான் இருக்கேன். ஆ, என்னது நம்ம பொண்டாட்டி எதிரில் இருக்கா? ஆஹா, நம்மளை பொழந்து கட்டினது நம்ம பொண்டாட்டியா? நாம் முந்திரி கொத்த ஆட்டே போடுற வருது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. மன்னிச்சிருங்க டார்லிங், நான் தான் உங்கள் தலையில் அடித்தது. ஏன் டார்லிங், ஒரு வாட்டி அடிச்சியே போதாதா என்ன? திரும்பவும் அடிச்சிட்டியேம்மா? ஐயோ இல்லை டார்லிங், நான் ஒரே ஒரு தடவை தான் அடித்தேன் டார்லிங். என்னது, ஒரே ஒரு தடவை நீ அடிச்சியா? அப்போ இன்னொரு தடவை யார் அடித்தது? அந்த இன்னொரு தடவை அடித்தது நான் தான் பாஸ். ஏயா, நீ எதுக்கியா என்ன அடிச்ச? திடீர்னு எனக்கு முழிப்பு வந்துருச்சு. முழிச்சு பார்த்தா உள்ளே யாரோ உருட்டுக்கட்டையோட போகிற மாதிரி இருந்தது. தேடிட்டு வந்து பார்த்தா பீரோ பின்னாடி அந்த உருவம் நின்றுச்சு. அது நீங்கள் தான் தெரியாமல் உங்கள் தலையிலேயே ஓங்கி போட்டுட்டேன் பாஸ். Sorry boss. அது ஏன் டார்லிங் பீரோ பக்கத்தில் வந்தீங்க? எனக்கு தெரிஞ்சு போச்சு டார்லிங், நீங்கள் அந்த முந்திரி கொத்த ஆட்டையை ஓடுறதுக்கு தான் பீரோ கிட்ட வந்திருக்கிறீங்க. அதனால தான் உங்கள் அசிஸ்டண்ட்டு ஓங்கி உங்கள் மண்டையில் அடித்து போட்டிருக்காரு. ஆஹா, நாம் முந்திரி கொத்த ஆட்டையை போட வந்தது நம்ம அசிஸ்டண்ட்டு சொல்லிட்டான் ஐயா. நாம் மூணு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிச்சுக்கிறதுக்கு காரணமே அந்த மண்டையன் தான். கடைசியில் அந்த மண்டையன் இங்கே வரவே இல்லை. அது தெரியாமல் நாம் மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டோம். முந்திரி கொத்துக்கு ஆசைப்பட்டு அடி வாங்கினது தான் யா மிச்சம். இங்கே பாருங்க டார்லிங், நீங்கள் போய் வெளியில் படுங்க, நான் பீரோ பக்கத்துலேயே படுத்துக்கிறேன். இல்லைன்னா திரும்பவும் நீங்கள் முந்திரி கொத்துக்கு ஆட்டை போட வருவீங்க. அப்புறம் நான் உங்கள் மண்டையில் போகிற மாதிரி இருக்கும். ஆஹா, மண்டையங்கிட்ட இருந்து அவ்வளோ தங்கத்தை ஆட்டையை போட்டு வந்து போலீஸில் ஒப்படைச்சோம். ஆனால் ஏன் டார்லிங்கிட்ட இருந்து ஒரு முந்திரி கொத்தை ஆட்டையை போட முடியலையே ஐயா. ம் டேய் கூட்டாளி, கரெக்டாக காத்துவாயன் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. நேராக உள்ளே போகிறோம், நம்ம பெட்டியை தூக்குறோம், வெளியே வர்றோம். ஓகே? அப்படியே ஒரு வேளை காத்துவாயன் வந்தால் கையில் இருக்கிற உருட்டு கட்டையால் அவனை ஒரு வழி பண்ணிடுவோன்னே. என்னது, யாரோ ரெண்டு பேரும் உள்ளே வர்ற மாதிரி இருக்குது. கையில் உருட்டுக்கட்டை வேற வச்சுருக்காங்க. ஆஹா, மண்டையனும் கூட்டாளியும் நம்ம வீடு தேடியே வந்துட்டாங்களே ஐயா. முதல்ல எல்லாரும் ஒளிஞ்சுக்குவோம். என்னடா கூட்டாளி, யாரையுமே காணோம். ஆ? என்ன அது, இந்த ரூம்ல இருந்து வாசம் வருது. ஆஹா, ஆளையே தூக்குது ஐயா. அண்ணே, அதுதான் முந்திரி கொத்து வாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன வாசம்டா, டேய் திங்கணும் போல இருக்குடா. வாசம் அந்த பீரோவில் இருந்து தானே வருது. நான் பீரோ திறந்து இருக்குதான்னு பார்க்குறேன். ஆஹா, நம்ம பொண்டாட்டி செஞ்ச முந்திரி கொத்துல அந்த மண்டையன் மயங்கிட்டான் ஐயா. அண்ணே, பீரோவில் தானே இருக்கு முந்திரி கொத்து. இந்தாங்கண்ணே, சாப்பிடுங்கண்ணே. ஆஹா, என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு. டேய், தங்கத்தோட சேர்த்து இந்த முந்திரி கொத்தையும் லேப்பிட்டு போயிட வேண்டியதுதான். ஆஹா, முந்திரி கொத்தையும் லேப்ப பார்க்குறானே ஐயா. தின்னுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கேடா. ஏமா, யார் மண்டையில் அடிச்சது? அண்ணே, ஏன் மண்டையிலையும் யாரையும் அடிச்சிட்டாங்கண்ணே. ஆஹா, மயக்கமாக இருக்கே. ரெண்டு பேர் மண்டையிலையும் நான் அடித்து மயக்கம் போட வச்சிட்டேன். அடக்காரக்குமே என்ற டார்லிங் எப்படியெல்லாம் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணார். கடைசியாக இந்த முந்திரி கொத்து சாப்பிட வந்து மாட்டிக்கிட்டானே இந்த மண்டையன்.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா மண்டையனையும் கூட்டாளியையும் பிடிச்சாச்சு. அட நீங்கள் எங்கே பிடிச்சிங்க டார்லிங், நான் செஞ்ச முந்திரி கொத்தில் தான் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. மண்டையனையும் கூட்டாளியும் பிடிக்கிறது நாங்கள், ஆனால் பேர் எடுக்கிறது மட்டும் நீங்கள். இந்த முந்திரி கொத்தை செய்ய சொன்னதே நான் தான். அப்போது இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சதும் நான் தான். போதுமா? எல்லாம் சரி, உங்கள் சண்டையில் என்ன மறந்துடாதீங்க. காலையில் போகையில் எனக்கு நிறைய முந்திரி கொத்து கொடுக்கணும். என் பொண்டாட்டி கேட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா. அட எவ்வளோ வேணுமோ எடுத்துட்டு போவாங்க. ஆஹா, ஆசைப்பட்ட நமக்கு சிங்கிள் பீஸ். ஆனால் நம்ம அசிஸ்டண்ட்டுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுக்குறேன்றார் ஐயா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.